Hey hi, welcome to all. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான vlog அப்படிங்கிறது உங்களுக்கு போக போக தெரியும். அந்த தம்ப்லைன்லேயும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். நம்ம ராம்ராஜோட கம்பெனி அவுட்லெட்டுக்கு வந்து போக போகிறோம் பர்ச்சேஸ்க்கு, பொங்கல் பர்ச்சேஸ் ஸ்டார்ட். அண்ட் இன்னும் வந்து வீட்டில் ஒரு குட்டி ஃபங்க்ஷனும் இருந்தது. அதுக்கு போயிட்டு நம்ம அப்படியே எங்கேயும் போகலாங்கிறது தான் பிளான். மார்னிங்கே இருந்து நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம். ரெடி ஆகிட்டு தான் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மார்னிங் ஏர்லி மார்னிங்கே கிளம்புனா தான் நம்ம நைட்டுக்குள்ளே வீட்டுக்கு வர முடியும் அப்படிங்கிறது தான் பிளான். ஏன்னா வந்து நம்ம இங்கேருந்து ஈரோடு வரைக்கும் போகணும். ஸோ அதனால் வந்து நானே, என்னோடய ஹஸ்பண்ட், என்னோடய தாய் மாமா, அப்புறம் இன்னொரு மாமா எல்லோரும் சேர்ந்து தான் கிளம்புனோம். ஸோ நாங்கள் 4 பேர் மட்டும்தான் போயிருந்தோம். காலையில் அப்படியே பனி மூட்டமாக இருந்தது. ஸோ அப்படியே அந்த அந்த பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டே போகிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் வண்டிக்கு பெட்ரோல் போடணும் இல்லையா, வண்டியை நிறுத்தி பெட்ரோல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தூரம் போனோம். அப்புறம் குளிர் தாங்கவே முடியல. அதனால் வந்து ஒரு டீ எடுத்துக்கிட்டோம். ஸோ மார்னிங்கே நான் கொஞ்சமாக டீ எடுத்துக்கிட்டேன். அண்ட் அகைன் வந்து டீ எடுத்துக்கிட்டேன்னா நான் அந்த டீ வாங்கினேனே தவிர என்னால் சுத்தமாக குடிக்கவே முடியல. ஏன்னா நம்ம சுகர்லெஸ்ஸாக குடிச்சு குடிச்சு பழகிட்டோம். இப்போ வந்து அப்படி வந்து நிறைய வாட்டி டீ குடிக்கிறோம், நிறையா சுகர் போட்டு குடிக்கிறோம்னா சுத்தமாக முடியல. சரி, ஈரோடு போகிற வழியில் அப்படியே அம்மா வீட்டுக்கு போய் அம்மாவுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தேன்.
கேட்கண்ணே.
ஹாய் சொல்லுங்க ரெடி. ஹாய்
ஹாய்.
ஹாய் மக்களே. அப்படியே எங்கள் அம்மாவை காமிக்கிறேன். அம்மாவோட சீஃப் கெஸ்ட்டு தொப்பை மாஸ்டர் தொப்பையை காமிச்சிட்டு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
அப்படியே பாய் சொல்லிட்டு இப்போ கிளம்பணும். என்னம்மா சமைக்கிறேன்?
சாம்பார் வைக்கணுங்கண்ணே.
ஏன்னா ரொம்ப நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவை பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டேன். அப்பா நான் திடீர்னு வந்த உடனே எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இதாகிடுச்சு. என்னக்கண்ணே திடீர்னு வந்துட்டேன் அப்படின்னு. நம்ம எவ்வளோ பெரிய பிள்ளைங்களா ஆகிட்டாலுமே நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம செல்லம் தான் இல்லை. எங்கள் அப்பாவும் அப்படி தான் என்னை பார்த்தோன்னே, எங்கள் அப்பா இன்னும் என்னை கண்ணு பாப்பா அப்படி தான் கூப்பிட்டுட்ருப்பாரு. என் பசங்களே என்னை கிண்டல் பண்ணுவாங்க, உங்கள் பாப்பா இது பண்ணிகிட்ருக்கு அது பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்களே கிண்டல் பண்ணுவாங்க. அந்தளவுக்கு எங்கள் அப்பா பாப்பா பாப்பான்னு இருப்பாங்க. என் பசங்கிட்ட ஃபோன் பண்ணி பாப்பா என்ன பண்ணுறா அப்படின்னு கேட்பாங்க. என்ன இருந்தாலும் அப்பா அம்மா லவ், அப்பா அம்மா லவ் தான். யாரும் உண்மையும் அதை வந்து இது பண்ணவே முடியாது. அப்புறம் அம்மா போகும்போது பூவாவது கொஞ்சம் வச்சுட்டு போம்மா அப்படின்னு சொல்லி அழகாக வச்சு விட்டு அனுப்புனாங்க. நான் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் வந்து மார்னிங்கே அந்த பரபரப்பாக கொஞ்சம் அப்படியே உட்காந்து ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் அப்படியே கடையில் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு கேட்டிருந்தாரு. என் மாமா ஃபோனில் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நான் அழகாக பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு ஒரு வழியாக வந்து ஒரு 11 o'clock போல் நாங்கள் வந்து இந்த ராம்ராஜ் கம்பெனி அவுட்லெட்டுக்கு வந்துட்டோம். எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தாண்டி இருக்குது, பவானி போகிற ரூட்டில் இருக்குது. அந்த நாம் இந்த பக்கம் இருந்து போனோம், கிருஷ்ணகிரியிலேருந்து போனோம் அப்படின்னா அந்த பவானி ஆறெல்லாம் தாண்டி தான் நம்ம போகிறோம். ரொம்ப பார்க்க சூப்பராக இருந்தது. பிராண்டு ராம்ராஜ் பிராண்டோட கம்பெனி அவுட்லெட்டு அப்படிங்கிறதுனால வந்து இங்கே ரேட்டெல்லாம் ரொம்ப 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 ரீசனபிளாக இருந்தது. நாங்கள் ஈரோடு வரைக்கும் போக வேண்டிய வேலை இருந்தது. ஸோ நம்ம அப்படியே நம்ம பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் பிளானு. உள்ளே போன உடனே வந்து இந்த மாதிரி ஒரு ஷார்ட் குர்தா ஸ்டைல்லாம் பார்த்துருந்தேன். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. மோஸ்ட்லி இங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஷர்ட் வந்து எல்லா சைஸு எல்லா கலருமே வந்து இங்கே இருக்குது. எல்லா சைஸ் ஷர்ட்டுமே இங்கே இருக்குது. அப்புறம் லெகின்னு, அப்புறம் ஷார்ட்ஸு, லேடிஸோட இன்னர்ஸு, பேண்டிஸு, அப்புறம் எல்லாமே இருக்குது. ப்ரா எல்லாமே இருக்குது. ஜட்டி வந்து பசங்களுக்கு வந்து எல்லா சைஸான கட் ஜட்டி, பேக்கெட் ஜட்டி, பனியனு, கலர் பனியனு, இந்த மாதிரி நிறையா இருந்தது. அப்புறம் ட்ராக் ஃபேண்ட்ஸு காட்டனில், இங்கே காட்டனில் என்னென்ன வேணுமோ எல்லாமே இங்கே கிடைக்கிது. இந்த மாதிரி ட்ரெண்டிங் வேட்டி சட்டை எல்லா கலர்லேயுமே இங்கே இருந்தது. நம்ம கம்பெனி அவுட்லெட்டுக்கு வந்து ஏன் இதை எடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஷோரூமில் போய் எடுக்கிறதுக்கும் இங்கே வந்து எடுக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு செட்டு மேலே நமக்கு 300 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ நாங்கள் இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து வேறு இடத்துக்கும் போயிருந்தோம். ராம்ராஜ் ஷோரூமுக்கும் நாங்கள் போயிருந்தோம். அதை டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்காகவே போயிருந்தோம். ஸோ என்ன இங்கே டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்க்கணுங்கிறதுக்காகவே, தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே போயிருந்தோம். ஒயிட் ஷர்ட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 50 வெரைட்டி ஆஃப் ஒயிட் ஷர்ட் வச்சுருந்தாங்க. 300 ருபீஸ்லேருந்து ஸ்டிச்சிங் பண்ண ஒயிட் ஷர்ட் இருந்தது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒயிட் ஷர்ட்லேயே குட்டி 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 வேரியேஷன்ஸ், கலர் டிஃப்ரென்ஸ்லாம் நிறையவே இருந்தது. என் ஹஸ்பண்ட்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து ஓகே இந்த கிளாத்து நல்லா இருக்குது, இந்த ஷர்ட் நல்லாயிருக்குன்னு ஒத்துக்கவே மாட்டார். அவரே சரின்னு ஒத்துக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். என்னை விட கிளாத் வேரியேஷன் வந்து அவர் பயங்கரமாக பார்ப்பார். டவலில் வந்து வெறும் 50 ருபீஸ்லேருந்து 200 ருபீஸ் வரைக்கும் டவல் வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே ரேட்டு வந்து ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனோட டிஃப்ரென்ஸ் வந்து என்ன அப்படின்னா, அந்த துணியை தொட்டு போக்கும் போதே நமக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் வேஷ்டி வந்து வெறும் 50 ரூபாயிலேருந்து வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே சூப்பராக நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் பக்கம் அங்கே ஆயிடுச்சு. ஒரு 15,000க்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். ஒரு 4 ஃபேமிலிக்கும் சேர்த்து அவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வர நாட்களில் என் மாமா பையனுக்கு கல்யாணம் வரப்போகுது. ஸோ அவங்களுக்கு அப்புறம் வந்து பொங்கல் வரப்போகுது, எல்லாருக்கும் சேர்த்து எல்லாமே எடுத்துகிட்டு தான் வெளியில் வந்தோம். நிறைய வீடியோ வந்து என்னால் அங்கே எடுக்கவே முடியல. கடையில் கூட்டமாகவும் இருந்தது. அண்ட் நாங்களும் பர்ச்சேஸ் பண்ணுற மூடில் இருந்ததுனால எடுக்கவே முடியல. நான் உங்களுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு லாங் வீடியோவே இதை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு வந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது எல்லாமே எடுத்து காரில் வச்சு ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு. அவங்கவுங்க ஃபேமிலிக்கு எடுத்தது எல்லாமே. லேடிஸ் சிம்மிஸ்லாம் அவ்வளோ ரேட்டு ரொம்ப சீப்பாக இருந்தது. கிளாத்தை சொல்லவே தேவையில்லை. இது பிராண்டடில் நம்ம கிளாத்தை பற்றி பேசணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அந்தளவுக்கு சூப்பராகவே இருந்தது பிராண்ட் குவாலிட்டி எல்லாமே. அதை முடிச்சுட்டு ஈரோட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது இல்லையா, அது என்ன ஃபங்க்ஷன்னா, எங்கள் வீட்டில் பாட்டி இருந்தாங்க. அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வருஷம் முடிஞ்சு சாமி கும்பிட்றது தான் இந்த ஃபங்க்ஷன். ரொம்ப ஏஜ்டு வயசாகி தான் இருந்தாங்க. அப்போது தூரமாக இருக்கிறதுனால எல்லா ரிலேட்டிவ்ஸையும் அதிகமாக பார்க்க முடியறதில்ல. நாங்கள் கிருஷ்ணகிரி, இங்கே ஈரோடு, அப்புறம் நிறைய பார்க்க முடியறதில்ல. நாங்கள் ஏதாவது ஃபங்க்ஷனு தேவை அப்படின்னும் போது மட்டும்தான் நாங்கள் வருவோம், அவங்களும் அப்போ தான் வருவாங்க. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் எல்லாரையும் பார்த்ததில் பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சு. எல்லாருக்கும் ஹாய் ஹாய் பை பை சொல்லிட்டு வந்துச்சு. அண்ணா குழந்தைங்களாம் வந்து க்யூட்டாக விளையாடிட்டு இருந்தாங்க. செம்ம சேட்டை. கேமரா பார்த்தோன்னே ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அதுங்களும் விளையாடிட்டு இருந்துச்சு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லிவிட்டு அப்புறம் பாட்டியை போய் சாமி கும்பிட்றதுக்காக பார்த்துட்டு இருந்தோம். அவங்க எல்லாமே சமைச்சு ரெடியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்துட்டோம். நிறைய ஒரு 5 வகையான பொரியல், வடை, பாயாசம், அப்பளம், அது இதுன்னு ஹெவி லஞ்சு. உண்மையாகவே சூப்பர் எம்மி டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே அவங்க வீட்டிலே சமைச்சிருந்தாங்களாம். நல்லா இருந்தது. ஃபுட்டு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். நமக்கு எப்பயுமே இந்த மாதிரி வாழை இலை போட்டு சாப்பிட்ணுன்னா ரொம்ப இஷ்டம். ஏன் அப்படின்னா நான் சாப்பிட்றதே கொஞ்சம் தான். ஆனால் அந்த கொஞ்சத்துலேயே வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு south Indian full fill food எப்படி இருக்கும் அதை பார்க்கவே ஆசையாக இருக்கும். அப்படியே வெரைட்டியாக பொரியெல்லாம் வச்சு வடை, பாயாசம், அப்புறம் இனிப்பு வடை, சாதம், சாம்பார், ரசம், காரக்குழம்பு, மோர், இதெல்லாம் கேட்கவே இவ்வளோ நல்லாயிருக்கு. ஆனால் அவ்வளோவும் சாப்பிட தான் முடியல. ஆனால் கேட்குறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. பார்க்க சொல்லவே தேவையில்லை, பார்த்த உடனே வயிறு நிறைஞ்சிருச்சு. சாப்பாடு எம்மி டேஸ்டியாக பண்ணியிருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்து நாங்கள் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். அது வந்து உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அரை தூக்கத்துலேயே வந்து காரில் ஏறி உட்காந்தாச்சு. நானே எங்கள் மாமாவும் பேசிகிட்டே வந்தேங்க. என் ஹஸ்பண்ட் முன்னாடி உட்காந்துருக்காரு. நான் இது வந்து என்னோடய தாய் மாமா. என் தாய் மாமாவும் நானும் வந்து பேசிகிட்டே வந்து பின்னாடி உட்காந்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக இதோட கண்டினியூஷன் வீடியோ நான் அடுத்த நாள் போஸ்ட் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். அது ரொம்ப முக்கியமான வீடியோ.